பிரான்சில் இருந்து யாழ்ப்பாணம் சென்றவருக்கு நேர்ந்த துயரம். பிரான்சில் இருந்து தாயகம் சென்ற ஈழத் தமிழர் மயிலிட்டியில் தங்கியிருந்த நிலையில் படுக்கையில் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் மயிலிட்டி வடக்கைச் சேர்ந்த 54 வயதான சுப்பிரமணியம் ஜெயரஞ்சன் என்பவர் ஆவார். மனைவி, பிள்ளைகள் பிரான்சில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் 3 மாதத்திற்கு முன்னர் இலங்கை திரும்பிய அவர் மயிலிட்டியில் தங்கியிருந்த போது படுக்கையில் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் நேற்று திங்கட்கிழமை சடலமாக காணப்பட்டார். சடலம் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் விசாரணைகளை மேற்கொண்டு பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிட்டார். சாட்சிகளை பலாலி போலீசார் நெறிப்படுத்தினர்.